வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் அதிமுக ஐம்பத்தி நாலாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசான்ய தெருவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் அதிமுக தொடங்கப்பட்டதன் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு சீர்காழி சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட அவைத்தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பாரதி தலைமையில் மாநில ஜெயலலிதா பேரவை துணை செயலாளரும் நகர பொறுப்பாளருமான பொறியாளர் மார்க்கோனி முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கட்சி கொடியேற்றி வைத்து எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் சந்திரசேகரன், ரவிச்சந்திரன், நற்குணன், சிவகுமார், பேரூர் கழக செயலாளர் போகரவி, முன்னாள் எம்எல்ஏக்கள் சந்திரமோகன், சக்தி, பூராசாமி மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.